வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். லோ பட்ஜெட்டில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டருங்க. இரும்பாலை ரோட்டில் எஸ் கொல்லப்பட்டி இருக்கும். எஸ் கொல்லப்பட்டியிலேருந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருங்க. புது வீடு வடக்கு திசையை பார்த்த மாதிரி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி நிலங்க. அதில் ஆயிரத்தி நூறு சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிகோ பெருசாக கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலுங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கில் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ரூம் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமு, பெட்ரூமு ரெண்டு பெட்ரூம்லேயுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சங்க. வீடை பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு காமிப்பார். லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.